2025 அந்த நோட்ல யாருக்கு?
காந்தி தாத்தா.
அவர் வராதானா எவ்வளவு நாள் தான் அடிக்க நிற்பார், போய் போய் வருவார்.
யார் காந்தி தாத்தா?
ஆமாம்மா, வயசாகி போச்சுல, போயிட்டு வருவார்.
சரி,
ஆனா காந்தி தாத்தா என்கிட்ட வந்து ஒரு நாள் அழுகுறாரு.
என்னன்னு?
டேய், உங்களுக்கெல்லாம் சுதந்திரம் வாங்கி கொடுத்தனாடா, அந்த வெள்ளைக்காரன் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கி தந்தேன் தெரியுமா? அந்த ரூபா நோட்ல என் போட்டா போல நான் கேட்டேனாடா, என்ன கேட்காம ரூபா நோட்ல என் போட்டா வேண்டாம் போட்டீங்க போட்டீங்க, என்ன தூக்கி போய் ஒயின் ஷாப்ல போறான்டா, எனக்கு அசிங்கமா இருக்குதுடா, சரக்கு அடிக்கிறாளாடா, நானு சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு என் தூக்கி தூக்கி கடாசுறானுங்கிறான். அவனாவது போறா தெரியாம பண்றான். ஆனா அந்த பொம்பளைங்க தூக்கி. ஆஹா, நாட்டி மருமகா இருந்தது.
ஆமா.
ஏடிஎம்ல எதுக்கு போ?
ஏங்க ஏடிஎம்ல எப்படிங்க எடுக்கணும்?
கார்டு சொருவி எடுக்கணும்.
எனக்கு சொருவு தெரியாதுங்க.
நான் கத்தாரம் போ.
நீங்களாம் வேணாங்க, அவர் அனுப்புங்க.
அப்ப யாரு வேணும்? சும்மா தாங்கிறாரு இட்டுமா சொயிட்டு.
ஐயோ ஆட்டிட்டார் பாரு கையா கையா.
அவருக்கு சொயிட்டில், அவரு சொயிட்டு விடுவார் போ.
ஏங்க அவர் பண்றவரு?
அவர் சொயிட்டுமா ஏதோ ஒரு சொயிட்டு.
அப்படியா?
பத்தியா சொயிட்டல்.
நல்லா எடுத்து தருவாராங்க.
சூப்பரா எடுத்து தருவார் போ.
சரிங்க, போயிட்டு வரட்டுமா?
போ போ போ.
பாய்.
பாய் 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 பாய்.
அன்பா, நாட்டியம் சிறப்பாக இருந்தது.
ஓ சரி, இப்போதான் நம்மளால இறக்க போறேன். நீ தமிழ் நான் பாத்துக்கிறேன்.
சீக்கிரமாக வர.
இப்போது நாட்டுப்புற கலை ஆரம்பிக்க இருக்கிறது. பிரமாதமாக ஆடுவாள், அற்புதமாக ஆடுவாள். பல கலைகளை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறாள். கதகளி, குச்சிப்புடி, பேலே, பரதநாட்டியம், இதில் எது ஆடுவாள் என்று தெரியவில்லை. ஹெலிகாப்டரில் இறங்கி கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார், வந்து விட்டார், இதோ வருகிறார், இதோ வருகிறார், கோயில் உள்ளே வந்து விட்டார், வந்து விட்டார், வந்து கொண்டே இருக்கிறார். ஐ வாடி, எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆடிக்கிற டிக்கி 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 டிக்கின்னு. எங்க வீட்டு வாஷிங் மிஷின் தான் துணி போட்டா மாதிரி ஆடிங்க கிடக்கும், டக்கு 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 டக்கு. அதே மாதிரி ஆடிங்கிறான். அங்க துணி போட்டா வெளுக்கும், இங்க என்ன போட்டா வெளுக்கும்.
இங்க போடுறது இருந்தா வெள்ளை துணியே போடுங்க.
ஓ போட்டு அப்படியே ஏத்துக்கினா.
ஆ
என்ன கேரளா குட்டியாக்கும். ஓ கேரளா சேசி.
ஆ
இங்க வந்துக்குது. பரவாயில்ல இருக்கட்டும். சரி, ஏன் லேட்டு?
ஆ கொஞ்சம் வெளியே போயிருந்தேன்.
வெளியே போன கைவுனியா இல்லையா? இல்ல நான் அத்தமாடிக்கும்.
ஏய் வெளியே இல்ல, அந்த வெளியே இல்ல, வெளியனா என்னுடைய வேலூர் வரைக்கும் போயிருந்தேன்.
என்ன அப்ப எந்த வேலைய? ஓ வேலூர்.
ஆ புக் பண்ண
எதுக்கு? எத்தனை பேரு? எத்தனை புக்கிங்? நீங்க போய் கேட்ட சாரி.
என்னுடைய தொழிலுக்காக பில் போட்டு வர போயிருந்தேன்.
ஓ நீ பில்லு போட்டியா?
பில்லு எழுதுனேன்,
அதை தான் சொல்றேன், பில்லு போட்டியான்னு.
பில்லு எழுதுனேன்டா,
ரெண்டும் ஒண்ணு தாண்டே, பில்லு போட்டே.
பில்லு எழுதுனேன்.
சரி விடு. சரிங்க வாமா.
சரி.
ஏய் வா, பிரத்துக்கள் வா, ஏய் வா
ஆஹா ஏய் வேணாம், ஆளுங்க இருக்காங்க. நீ இப்பவே வா. ஆஹா சரி, எவ்வளவு வச்சுக்கிற?
வா. அது போய் தேவடியா வேலை காட்டுறான் போய். நான் என்னத்துக்கு உனக்கு யாராவது துட்டு அவ்வளோ வச்சுக்கேன். இங்க வா.
வேற
இங்க நான் எதுக்கு உன்னை கூட்டணும் வந்து தெரியுமா?
ஏன்?
நீ என்ன பண்ற ஏது பண்ற எங்களுக்கு தெரியாது.
ஆ ஏ சேர்ல தள்ளி விட்டுட்டா.
அப்படியே மன்னரை கவுத்துடணும். அது நாங்க தள்ள மாட்டோமா? அந்த ஆள் பார்க்க மாட்டான், செஞ்சிடும்.
வேற வேற என்ன
அது கிடையாது. உன்னை கூட்டணும் வந்த காரணம் இருக்குது. நீ என்ன பண்ற ஏது பண்ற எங்களுக்கு தெரியாது. உன் ஆட்டத்துல அவர் அப்படியே மயங்கிடணும்.
சொல்லு ஒழுவணும்
எதனா ஓய்வு மாட்டோம். நம்ம என்ன நம்ம காரியம் முடியுதா?
ஆரிம்மா.
ஐயோ வேசி காட்டுற சுபகாரியம் ஏதா அறிமுகப்படுத்துறேன் வா.
ஆ சரிங்க.
இங்க முப்பது விழா நடக்குதுமா.
என்னங்க விழா?
முதல் விழா இந்நாட்டு தளபதி ஆள வந்தானுக்கு வெற்றி விழா.
அவர் தளபதியாரா?
இவர் தான் தளபதியாரு.
என்ன இப்படி நிக்கிறார்?
அவருக்கு நரம்பு நோய். இந்த பக்கம் தான் திருப்பி நடப்பாரு. யாருன்னா திருப்பி விட்டா தான் அவருக்கு நரம்பு நோய்.
அப்படியா?
அது ஆஸ்பத்திரி இட்டு போனோம், டாக்டருக்கு நரம்பு நோய் வந்துச்சு, தொத்து நோய் மாரி.
ஆஹா அட கடவுளே.
அதுக்கப்புறம் இந்த நாட்டு இளவரசிக்கு பிறந்த நாள் விழா.
யார் அவங்க?
நம்ம
அவங்களுக்கு பர்த்டேவா? Wish happy birthday.
இந்த நாட்டுக்கு சுதந்திர தின விழா.
ஆ
இந்த நாட்டுக்கு மன்னர் இவர் தான் என் ஜாமானு எஜமானு கண்ணடிப்பாரு.
ஊஞ்சாமானா? ஏ வணக்கம் ஐயா. ஐயோ
இவர் பேரரசு மோகன்ராஜ்.
வணக்கம்.
மோகன்ராஜ் சொய்டல். இவருக்கு இன்னொரு பேர் சொய்டல்.
சொய்டல் சொய்டல்
ஆமா, என்ன பேரு? அவர் ஆறாவது வந்துக்கிறார்.
அவரு என்ன?
வணக்கம்மா.
அவரு சொல்றது சொய்டலு, இவரு
அவர் பேர
முறுக்கலா? சரிங்க.
அதனால நாட்டு சிறப்பாடுற எல்லாரும் குத்துவாங்க.
நான் ஆடினால் முதவே வந்தேன்,
எப்பவுமே முன்ன குத்துவாங்க, பின்னாட்டம் குத்துவாங்க. எப்படி ஆடுற ஏதார மாதிரி உன் கலையை பரப்பு.
எதிர்பார்க்கிறேன்.
ஆமா.
பார்ப்போம்மா.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குரு குருக்கும் வண்டு ரெண்டு பறக்குதடி தன்னாலே.
தன்னான தானா தன்னான.
அர்ராடா மரகொடா, அர்ராடா, அர்ராடா, அர்ராடா மரகொடா, அர்ராடா, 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 அர்ராடா. மரக்கொட்டை அர்ராடா, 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 அர்ராடா. யரா, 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 யரா. மரக்கொட்டை அர்ராடா, மரக்கொட்டை அர்ராடா, அர்ராடா. ஏ இதாடா, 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 இதாடா. ஏ மரக்கொட்டை ஆறாடா.
கைதாடா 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 கைதா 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 பல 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 தட்டு.
சிறப்பு சிறப்பு. உம்மால முட்டி போடு பாப்பா, முட்டி போடுமா, முட்டி போடு.
ஐயோ, நான் நம்பி எடுத்து வச்சுட்டேன்.
வாடா, சூப்பரா அண்ணம்மா. கொம்மால இதான் டான்ஸ்னா இதான் டான்ஸ். உம்மால நீ கீ கீனு கீச்ச, உம்மால பிரமாதமா ஆடிட்ட, உம்மால கலக்கு கலக்குன்னு கலக்கிட்ட, உம்மால எல்லாரும் திணற வச்சுட்டு, உம்மால கீ கீனு கீச்ச.
ஏய் டேய் ஏய்,
அப்படியே சூப்பரா இருக்குது.
என்னடா உங்க அம்மால
இந்த ட்ரெஸ்ஸில் நினச்ச ஒண்ணு கர்ணன் டைரக்ஷன் படம்லாம் பார்த்துக்கிறியா?
இல்ல.
கர்ணன் டைரக்ஷன் பார்த்துக்கிறியா?
ஆஹா, எப்படி
அவன் படம்லாம் எப்படி தெரியுமா? இதே போல வெள்ளை ஜாக்கெட்டு வெள்ளை புடவை கட்டி விட்டுட்டு நேராக குளத்துல இறக்கி விட்டுருவான்.
இறக்கு விட்டா?
இறக்கி விட்டு அப்படியே நின்று காட்டும்.
சி,
அது பிரமாதமா இருக்கும்.
என்னடா உங்க அம்மால உங்க அம்மாலன்ற?
அம்மா ஓ, புது மாடல்மா, புது மாடல் 2025.
என்ன மாடலு?
எவனா சண்டை வந்தானு வருப்பாரு. இப்போ போராடே வாடா கேடானா கேட்கறதே கிடையாது. எத்துனே தான் கம்மால, ஏய் கம்மால என்ன கம்மால புது மாடல்.
ஏ
இந்த மாடலுக்கு எங்க அம்மாவை இழுத்து உங்க ஒப்பனை இழுப்பேன்.
இசும்போ பாவம் காத்து வராத உக்காந்துங்கிறான். இசும்போ அவனாவது ஜாலியா இருக்கட்டும்.
என்னது கிறிஸ்து போ
யாரு இதை நீ தான் இசும் போறேன்னு
போடா. ஐயா
எனக்கு வேணும்பா சார்ஜரு.
ஐயா நான் வாரேன்.
இன்னொரு செல்லு இருக்குல்ல.
வாராதம்மா, கூட்டி வை, நாங்க வந்து வாரோம் போ. வம்மால வந்தம்மா ஆட்டு துட்டு வாங்கி போது அங்க என்ன அடி ரக்கம் டசன என்ன மரியாதை?
கொஞ்சம் மரியாதை பேச சொல்லுங்க ஐயா.
என்னடி உனக்கு மரியாதை? என்ன தமிழ் இது மரியாதை?
பார் நைனா,
நைனாவா? என்ன உங்க அம்மாவை வச்சிருந்தாரு அவரு? இல்ல உங்க அம்மாளுக்கு ஹஸ்பண்டா? இல்ல உங்க அம்மாவுக்கு தாலி கட்டி வச்சிருந்தாரா? பாசுற நைனான்னு பேசுறா.
நைனான்றது ஒரு தப்பாடா?
நம்மள நைனான்னு சொல்லிட்டு பாத்து சொல்லிட்டு வாங்கி போடலான்னு பாக்குறியா?
ஐயா சொத்துக்கு நைனான்னு கூப்பிடுறா
அப்ப சுத்து.
பாருங்க.
ஏ வராத போடி.
நீ என்னடா சொல்றது? என்ன வர
நான் தான் சொல்லுவேன், அவரு தான் சொல்றேன். போ.
என்னடா அவனியா? ஐயோ
நிதா
அங்க பணம் வச்சு காணோம்.
நிதா, இங்க வச்சு பணம் காணுமா? இங்க வச்சு பணம் காணுமா? ஓ my God, காலம் மாறிவிட்டது. 2025 பணத்துக்கும் கால் முளைத்திருக்கும். அது பாத்ரூம் போயிருக்கும் வரும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
புரியல புரியல. பணம் எப்படி பாத்ரூம் போவோம்?
மோ என்னமா பேசுற? 2025 அந்த நோட்ல யாருக்கு?
காந்தி தாத்தா.
அவர் வராதானா? எவ்வளவு நாள் தான் அடிக்கு நிற்பார், போய் போய் வருவார்.
யார் காந்தி தாத்தா?
ஆமாம்மா, வயசாகி போச்சுல, போயிட்டு வருவாரு.
சரி,
ஆனா காந்தி தாத்தா என்கிட்ட வந்து ஒரு நாள் அழுகுறாரு.
என்னன்னு?
டேய், உங்களுக்கெல்லாம் சுதந்திரம் வாங்கி கொடுத்தனாடா, அந்த வெள்ளைக்காரன் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கி தரணும் தெரியுமா? அந்த ரூபா நோட்ல என் போட்டா போல நான் கேட்டேனாடா. என்ன கேட்காம ரூபா நோட்ல என் போட்டா வேண்டாம் போட்டீங்க போட்டீங்க. என்ன தூக்கி போய் ஒயின் ஷாப்ல போறான்டா, எனக்கு அசிங்கமா இருக்குதுடா. சரக்கு அடிக்கிறாளாடா. நானு சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு என் தூக்கி தூக்கி கடாசுறானுங்கடா. அவனாவது போறா தெரியாம பண்றான். ஆனா அந்த பொம்பளைங்க தூக்கி தூக்கி என்ன இங்கே வச்சுக்கிறாங்கடா. எனக்கு அசிங்கமா இருக்கிறான். செம் செம் ஆகுறாரு காந்தி தாத்தா.
யாரு? தாத்தா.
அந்த நோட்டே செல்ல கீஞ்சு போச்சு.
ஏன் சொல்லல?
செம் செம் ஆயிட்டாரா, நோட்டு காஞ்சி சா கீஞ்சிச்சு.
ஐயா கம்பி கட்டுற கதை ஓட்டுறான் ஐயா.
ஏ கம்பிக்காரன் தேங்காய் போடியா பாரு பேசுறா.
ஐயா முழிக்கிறான் முழிக்கிறான் ஐயா. அவன் தான் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன்
நான் தான் எடுத்து வச்சுக்கிறேன். வட்டியில நான் போட்டேன்.
ஐயா. வரேன், இன்னொரு முறை வாங்கி.
அம்மா இல்லை.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான்.
அன்புசார் உழவர் பெருங்குடி மக்களுக்கும் அரசகுல வேந்தர்களுக்கும் அரசியல் அதிகாரிகளுக்கும் இந்த முப்பெரும் விழாவை காண வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் முதற்க நன்றி வணக்கம். இசையால் பலரை மயங்க வைத்த இந்த ஈடில் ஆடரசை பாராட்டி இந்த முத்தகத்தை பரிசாக
வாடா கண்டு பிசினா 5 ரூபா கூட மாட்டான்பா. கேட்டுட்டான் பாரு, ஏதோ இருக்குது.
எனக்கா?
உண்மையாவா?
30 ரூபா 40 ரூபா.
அப்பா, அந்த முத்தாரத்துக்கு எதுக்கு அவங்களுக்கு கொடுக்குறீங்க?
கஞ்சி பீசினே இருப்பாங்க.
இவள் இசையால் பல மயங்களை தட்டி வளைத்தவள். இந்த முத்தார் நம்மிடம் இருந்தா அவளிடம் இருந்தானே.
இதெல்லாம் பணத்தை கொடுக்கறப்பா.
பணம் கொடுத்தா செலவாயிரும்.
அந்த ஆள் விட மாட்டான், பத்தி வீசி
இந்த முத்தாரை யாரு தெரியுமா?
யாருடைய முத்தாரம்?
உனது தாய் இறந்து விட்டாலே மணிமேகலை, அவருடைய முத்தாரம் இது.
என்னுடைய தாய் முத்தாரத்தை கைட்டு ஒரு நாட்டுக்கறிக்கு கொடுக்குறீங்க.
நாட்டியக்காரி கேவலம் நினைக்காது.
வேற என்னன்னு சொல்ற அவங்கள
நாட்டியக்காரி தான் இன்று நாட்டுக்கு ராணி, அதை மறக்காது.
அச்சாம்பாரு அண்ணன் அச்சாம்பாரு நைஸா வச்ச பாரு, கரெக்டா போடுறான் பாரு.
எல்லாத்தையும் வாரி கொடுத்துடுங்க.
ஐயா, இது விலை உயர்ந்த முத்தாரமா?
அம்மா, விலை மதிக்க முடியாது.
ஆமா, நான் கேட்கறது தவறா நினைக்காதீங்க.
இதுவரை நினைத்ததே இல்லை.
இது உங்களுக்கு எங்க தான் கிடைக்குது?
இது எங்குமே கிடைக்காது, எங்குமே கிடையாது. விலை மதிக்க முடியாது. ஒரே ஒரு இடத்துல தான் கிடைக்கும்.
எங்க
செய்யார் மீனாட்சி சொல்ல 30 ரூபாய், 30 ரூபாய், 30 ரூபாய்.
எவ்வளவு எவ்வளோ எவ்வளவு எவ்வளவு
விளங்காதவன் நீ வாங்கி கொடுத்த அந்த கஷ்டத்தை.
என்ன அட வாங்கி கொடுத்துங்க.
டேய், நீ ஓட்டல்ல பாருவன்.
வாங்குதா?
இது 30 ரூபா.
ஆ ஆ 30 ரூபா தானா?
30 ரூபாய் யாருது? எனது மனைவியின் முத்தாரம். 30 லட்சம்டா.
மாத்திட்டாம்பா, டக்குன்னு மாத்திட்டாம்பா.
அம்மா, உனக்கு உண்ண உணவு,
என்ன வரேன்
ஆ
உடுக்க உடை, இருக்க இடம், தனிய கெஸ்ட் ஹவுஸ்
போட்டாம்பா, ரூம் போட்டாம்பா. அப்பா வீட்டு ஆடு அச்சாம்பாரு அடிச்சான்.
அவங்கள எதுக்குப்பா அரண்மனையில தங்க வைக்கிறீங்க?
இருக்கட்டு விடுமா.
இந்த பொண்ணு உஷாராக்குது.
இது வந்தார வாழ வைத்த நாடு.
வை வை.
எவரையும் விரட்டி அடித்து வழக்கம் அல்ல. இவ்வளவு ஒரு நாட்டியக்காரி நம் நாட்டில் ஒரு முறை இருக்கட்டும்.
ஆ
அப்பா, அவங்க அரண்மனையில தங்கினாங்க பாக்குறவங்க யாருன்னா தவறா பேசுவாங்க, தப்பா சொல்லுவாங்க.
அது நினச்சா இந்த ஆளுக்குன்னா
நீ தவறா நினைக்காம இருந்தா சரி, மற்றவங்க பற்றி எனக்கு கவலையே இல்லை.
அப்ப பொன் பொருள் கொடுத்தீங்களே, அதெல்லாம் அனுப்பிச்சு விடுங்க.
அவ்வளோதான்.
நம்மளுக்கு தேவைன்னாக்கா கூப்பிட்டுக்கலாம்ப்பா அவங்கள.
அம்மா, நீ சின்ன சிறிய உனக்கு அனுபவம் போதாது, நீ ஒதுங்கி நில்லு.
இதெல்லாம் தெரியாது உனக்கு. போ
அப்பா, நான் சொல்றது கேட்பீங்களா? கேட்க
நான் சொல்றது செய், போகல போ.
போ, அடிச்சுடுவாங்க. இதெல்லாம் மோசமான இது இது.
நீங்க எதனா செஞ்சுட்டு போங்க.
ஆ ஆ
ஐயா?
அம்மா
எனக்கு
எல்லாமே உனக்குதான். அது மட்டும் இல்ல, சிறந்த உணவும் இருக்கிறது.
வேற
உணவிலிருந்து ஓய்வெடுப்போம்.
இவ்வளவு நேரத்துக்கு உணவு ஏற்பாடு பண்ணிட்டீங்க.
ஆமா.
ஐயா ஐயா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
என்னம்மா?
எனக்கு எந்த ரூம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு ரூம் மட்டும் எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கணும்.
ஆ ஓ, நீ என்ன ரூம் கேளுமா, நான் தரேன்.
இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குல்ல, பாத்ரூம்.
ரெஸ்ட் ரூம்னா? ஓ பாத்ரூம்.
ஆ
அம்மா இந்தியன் பாத்ரூம் அருமையா பளிங்கல் போட்டு வச்சுக்கிறோமா. நீ பாத்ரூம்லேயே போகலாம், பாத்ரூம்லேயே சாப்பிடலாம், பாத்ரூம்லேயே பார்த்து தூங்கலாம்.
ஏ இந்தியன் வேண்டாம், வெஸ்டர்ன் வேணும்.
அவ்வளோ அருமையாக இருக்கும். ஏன் முட்டி போட்டு உட்கார முடியல, அப்படியே உட்கார முடியல.
ஆஹா ஆ
அப்படியா உனக்கு நேற்று நெட்டில் பார்த்தேன், புது மாடல் ஆர்டர் பண்ணிட்டேன்.
ஆ
ஹெலிகாப்டர் வந்துங்குது. நாளைக்கு பாத்ரூம் மாட்டி விட்டுரும். நீ போ, நீ போய் எதுவும் பண்ண வேணாம், முட்டி போட்டு உட்கார வேணாம், அப்படியே உட்கார வேணாம், முக்க கூட தேவையில்லை.
ஆ ஆ.
நீ போனா பைப் ஒன்று வரும், வச்சனா டர்ன்னு காற்று மூலியமா, எல்லாம் காற்று மூலியமா டர்ர்.
அது உனக்காகவே தயாராகி வந்து கொடுப்பேன்.
நீ தான் ஓப்பன் பண்ண, அவர் ஓப்பன் பண்ண முடியாது.
ஏன் என்ன அடிச்சுக்கோ
அடிச்சுக்கும் அது அவரு சரி, அவங்களுக்குலாம் அடிச்சுக்கிட்டு
ஐயா? என்ன ஏய் ஐயா, நான் என்ன ஓடி விடுவேன் ஐயா?
வரத்தா வர என்ன ஓடிடு. ரெண்டு பேரும் ஆடிங்களா டிங்கி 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 டிங்கி.
சரி, நான் வாரேன்.
போம்மா.
உள்ள போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன், வரேனா?
ஆ பாப்பா லெஃப்ட் சைடு. ஐயோ பின்னாடி பாத்தீங்கன்னா போ, பேராட்டமே தூக்கி நிற்குது பாரு. ரெண்டு பேரும் உக்காந்து வந்துருவோம் மழகுது. நாளைக்கு நீ ஆச்சரிக்கிட்டு போ, பணங்க சேரி மாதிரி ரெண்டே சேர்த்துக்கு உன் மேலே சரி அப்புறம் போ.
ஆ ஓ உள்ள வா, பால் கொடுக்குறோம். இங்க வேணாம், உள்ள வாடா.
அவன் ரொம்ப ஆசைப்படுறாமா.
மாமான்னு கூப்பிடுறேன், நான் என்ன கைமாறு பண்றது? வரேன்.
பகமையை மறந்துவிட்டோம்.
மகிழ்ச்சி அடைந்து
இன்று முதல் நாம் இருவரும் நண்பராகிவிட்டோம்.
அப்படியா?
மகன்ராய், கண்ணுக்கு செவிக்கு விருந்தளித்து விட்டு சிறந்த உணவு இருக்கிறது, உணவருந்து உண்ணாடுச்சு.
உண்மைதான்.
சொல்லிட்டாரு.
இந்த முப்பெரு விழாவை கலந்த அனைத்து அன்பு உலங்களுக்கும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் அனைத்து.
நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் பட்ட வலையில் சிக்கிவிட்டால் மணிபுரி நாட்டு மன்னன் வருகிறான்.
நம்ம எதிர்பார்க்காதான் அந்த போச்சு.
உண்மை.
மாலை கைடு குத்தான், தங்காரம் குத்துதான். இனிமே தான் ஒவ்வொரு காயா நவுத்தணும்.
இனி ஆரம்பம் இல்லை, மணிபுரி நாட்டுக்கு ஆரம்பம்.
அப்ப இம்மா நேரம் சும்மா ஆடிதுங்க. ஓஹோ அப்படியா?
ஆனால் சாருமதியிடத்தில் நான் சொல்வதை அப்படியே செய்ய என்ன
ஆ ஆ நீ சொல்லு சொல்லு, என்ன சொல்ல நான் சொல்றேன். பாத்துக்கிறேன், போ போ போ.
ஏடிக்கிட்ட பாடுதையா இந்த மனசே.
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சி தேடுகிற பாடுதையா இந்த மனசு, தேடுகிற பாடுதையா இந்த மனசு.
அந்த மகன் யாரும் இல்லை,
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சி பாடுதையா இந்த மனசு.
தளபதியாரே.
முப்பெரும் விழா நடந்து முடிந்துவிட்டது. ஆடி பாடிக்கொண்டு புள்ளிமான் போல் செல்கிறேன்.
ஆமாங்க.
ஆனால் முப்படை தளபதி ஆளவந்தனுக்கு பெருத்த மனக்குறை.
மனக்குறையா? தளபதியாரே, உங்களுக்கு எந்த ஒரு மனக்குறை இருந்தாலும், எந்த ஒரு மன கஷ்டமா இருந்தாலும் என்னுடைய தந்தையில சொல்லுங்க, அவர் தீர்த்து வைப்பாரு.
மனக்குறையே உன் தந்தைதான் இளவரசி.
என்ன சொல்றீங்க?
நகர்வலத்தை முடித்துவிட்டு நதிக்கரை ஓரமாக சென்று அந்தபுறமாக சென்றேன். சென்ற இடத்தில் இதுவரை என் வாழ்நாளில் பார்க்காத காட்சியை பார்த்து விட்டேன்.
தளபதியாரே, நீங்க எதுவும் மொட்டை மொட்டையா சொல்றீங்க, எனக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லைங்க.
புரியவில்லை?
ஆமாங்க.
நான் சொல்லும் வார்த்தை புரியவில்லை. வாங்கள், செவி ஓரமாக சொல்கிறேன்.
அப்படியா?
அப்போது
வாயை மூடுங்க தளபதியாரே.
சத்தியமாக உரைக்கிறேன்
யார பார்த்து எந்த வார்த்தை சொல்றீங்க? என்னுடைய அப்பா உங்களுக்கு என்ன பாவம் பண்ணாரு, என்ன துரோகம் செஞ்சாரு, அபாட்டமா பைய சொல்றீங்களே. சை,
இளவரசே, உன் தந்தைய நானும் நகமும் சதவும் போல் சிறந்த முறையில் அரசாட்சி செய்கிறோம். அப்படி இருக்கும்போது உன் தந்தை மீது வீணான பழி சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
வேற எதுக்கு அது மாதிரி சொல்றீங்க?
நடந்ததை உரைத்தேன்.
நீங்க என்ன சொல்றது? அந்த ஆண்டவரை வந்து சொன்னாலும் சரி, நான் நம்ப மாட்டேன். என்னுடைய தந்தை மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இளவரசே, ஒரு மனிதன் மீது நம்பிக்கை வைக்கலாம், ஆழ்ந்த நம்பிக்கை வைக்க கூடாது.
என்ன
சொல்லும் வார்த்தை கேளுங்க.
என்னுடைய தந்தையை தவறு செஞ்சு நீங்க பாத்தீங்களா?
பார்த்துவிட்டு தன் மனதச்சோடு வந்திருக்கிறேன்.
எங்க இருக்காங்க?
அந்த புறத்தில் தனிமையில் இருக்கிறார்கள்.
இப்ப போனாலே இருப்பாங்களா?
தாராளமாக காமிக்கிறேன்.
புறப்படுங்க போக.
புறப்படாதவரா.
பிரமாதமா பண்ணிட்டீங்க.
டேய், ஒரு விழா என்பது கடினமான உழைப்பு, உழைப்பால் உயர்ந்ததுதான் விழா.
சரிங்க. பாவங்க, ஒரே ஆள் ஏத்தின்னு செய்யுங்க.
இந்த முப்பது விழா நடத்தணும் இல்லையா?
உடம்பு எப்படிக்குதா?
உடம்பு தயாரா?
டயர்டாக்குதா? உக்காரு உக்காரு, சரக்கு அடிக்கலாமா?
நான் என்ன குடிகாரன சரகடிக்க
ஐயா, ஒரு நாட்டு மன்னர் உனக்கு அதை கொடுப்பானா? உனக்கு பயரசம் மொத்தம் பயத்திலே. மாப்பிள வாழை மாப்பிள வாழை முக்கணா சாரே மூஞ்சி போட்டு போயிப்பி கொசோடா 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 கொசோடு.
மாப்பழாவா குடிக்கிற ஆசையை விட்டு போச்சு.
வெள்ளக்காரெல்லாம் பாடிக்கினே குடிக்கிறானேன்னு பாடினேன். இந்தா குடி.
டாய், இதுவரை குடித்த பழக்கம் அல்ல.
அவன் தான் குடிச்சு பாருங்க, குத்தா குடிக்கிறான் போய் சேர்ந்துறான்.
நீ கொடுக்கிற நான் குடிக்கிறேன், ஆனா இது உடலை கெடுக்காது.
சரி விடு, எது பண்ணாதுங்க. இது என்ன கள்ளக்குடி சேர்த்த?
டேய், என்ன என்ன கடைசியில கள்ளக்குறிச்சி
அது ஆல்கால் பயரசம்.
ஆட்கள் இது பழம் இல்லையா?
ஆமா, முக்கோண சாறு மூஞ்சும் போட்டு போய்
டேய், திறக்கும் போது ஒரு வாடகை வருது.
அது அப்படித்தான் இருக்கும். உள்ள போனா சரி, அப்புறம் சாப்பிடு. நானா மோந்துக்கோ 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 மோந்துக்கோ.
என்ன புது பழம்
இதான் பழைய பழக்கம். ஏன்னா அப்பெல்லாம் ஊறக்காய் வாங்க துட்டு இருக்காது. இதை மோந்துனா இது நாத்தம் அதுவும் நாத்தம், அந்த நாத்தமா நாத்தத்தை அடிக்கிறோம்.
எப்படா?
எல்லாம் அப்படித்தான் வச்சு சாப்பிட்டு. ஏன்னா கடை திறந்து 12 மணி திறக்கிறானுங்க. காலைல 6 மணி தந்தா கூட பரவாயில்ல. அவன் அவன் அழிஞ்சும் கிடக்குறான்.
ஓய், உனக்கு உனக்கு இருக்குடா.
விட்டா புடி மூடுவான் போல இருக்குது. ஆமாங்க, இன்னும் பாருங்க, குடி குடி குடித்தான். அவள் தான் குடிக்காரெல்லாம் தெய்வம் மாரி. நம்ம என்ன கேட்டாலும் குத்துருவான். இப்போ பாருங்க.
ஓய்,
மாமா மாமா
உன்னை நான் என்னவோ நினைச்சேன்டா.
மாமா, என்ன மாமா நீ விடு மாமா. நீ யார் மாமா?
டேய், ஏடா பெரிய பொண்ணு சரக்கே வாங்கி பொண்ணு ஒரு கேளா.
உன் பொண்ணு எனக்கு தெரியா? பாத்தியா, குடிகாரட்டு என்ன வேணா கேட்டு வாங்கிக்கலாம்.
ஓய், இதை முன்ன இந்த உலகத்தை சுத்தி வந்த இந்த உலகமே என் கையில்.
மாமா, ஆமா மாமா, ஒன்றும் சுத்திங்குது மாமா, சுத்திங்குது. சரி விடு. உனக்கு போதை அதிகமாகி போச்சு, நீ படு. கனவுல ஆயா வரும்.
ஆயா வருவான்.
ஆமா ஆமா,
நீயே ஒரு அழகா இருக்குங்க. ஆயா எப்படா இருக்கும்?
எங்க ஆயா சூப்பரா இருக்கான், ஜெயமாலி மாதிரி இருக்கான், சூப்பரா இருக்கான்.
எப்படி?
தென் கூடு நல்ல தென் கூடு, திருமணம் வாழ்ந்துட்டு பெண் வீடு மாமா தேன் கூடு. படு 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 படு. ஐயோ ஐயோ,
டாய்,
குடி தெரியாது. ஏன்னா குச்சி இப்படி அழுது.
டாய், குடிகாரனை கேவலமா இருக்கும்.
இல்ல நானும் பாக்குறேன், நிறைய பேர் இதான் பண்றாங்க. குச்சிட்டு குச்சிட்டு கீழே வீறாங்க.
டாய், குடிச்சாதெல்லாம் கேவலம்.
தாடா கம்முடுறா, குச்சிட்டு ஏன் கீழே வீறா, வீழ்ந்துட்டு குடியா.
அது எப்படா விழுந்துட குடிக்க முடியும்?
இதெல்லாம் கரெக்டா தெரியும் உனக்கு.
டாய், ஏய் காலை விடு.
நல்ல வேலை ஃபுல்லாகி போச்சு. அடுத்த வேலை மணமகளே மணமகளே வா வா, பணக்காலு ஏத்தி வச்சு வா வா, ஏ குணமிருக்கும் மணமகளே வா வா, காலு ஏத்தி. என்னம்மா கோவையில சரலாம இருக்கிறா?
கோவையில.
கோவை சரலாம இருக்கிறா?